Hi hello friends, வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இன்னைக்கு கீழே ஒரு குட்டி கார்டன் இருக்குது. அதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி இன்னும் கொஞ்சம் கூட அழகாக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் கம்போஸ்ட் வந்து காய்கறி வேஸ்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே இங்கே கீழே கொட்டி விட்டுடுவேன். அதனால் என்ன ட்ராபேக்குன்னா நிறைய இந்த குட்டி குட்டி கொசுவெல்லாம் வருது. அதனால் இதுக்கு மேலே அந்த மாதிரி கொட்டாமல் அதுக்குன்ட்டு கண்டெய்னரை வச்சு அதில் நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பாட்டை நான் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா செடி வைக்க முடியாது, பாட்டம் வந்து போயிட்டதுனால. இன்னொரு இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அது வந்து நம்ம கம்போஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுனால அதை நான் யூஸ் பண்ணேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் கம்போஸ்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, பாட் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களான்னு. நான் அதுக்குன்ட்டு தனியாக பாட்டெல்லாம் எதுவும் வாங்கலை, இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் அந்த கண்டெய்னரில் போட்டு நான் கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். நம்ம இந்த மாதிரி கார்டன் ரெடி பண்ணுறதுக்கோ இல்லை கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கோ நம்ம நிறைய செலவு பண்ணி அந்த பாட் தான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. எந்த ஒரு பாக்ஸ்லையாவது போட்டு கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்கிற பாக்ஸில் போட்டு நம்ம வந்து மண் கலந்து வச்சோம்னா, கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ஈஸியாகவே கம்போஸ்ட் ஆகிடுது. அதுக்காக நம்ம வந்து செலவு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட் நோ காஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கார்டனை நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன். சில குரோட்டன்ஸ் மட்டும் கீழே வச்சிருக்கேன். அது இந்த பக்கம் லைனில் வச்சதுனால போர்ட்டிகோலேருந்து பார்க்கும்போது பார்வையாக இல்லை. அதனால் நான் வந்து அது எல்லாத்தையுமே எடுத்து இந்த பக்கமாக ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம போர்ட்டிகோலேருந்து பார்க்கும்போது அது லுக்காக நல்லா இருக்கும். அப்புறம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடு கட்டும்போது எனக்கு அந்த டெரஸ் கார்டன் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே கிடையாது. ஆனால் கொஞ்சமாச்சும் எனக்கு வந்து செடி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. அப்போ நான் என்ஜினியர்கிட்ட சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து அவர் செஞ்சு கொடுத்தாரு. கொஞ்சமாக வந்து ஒரு 10க்கு 8 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மண் விட்டுட்டு நம்ம வந்து இங்கே போர்ட்டிகோலேருந்து உள்ளே வர்ற மாதிரி ஒரு செட்டப் இருந்தது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் என்னென்னவோ செடியை வச்சு பார்த்தேன். காய்கறி செடி ஆகட்டும் இல்லை பூச்செடி ஆகட்டும் நிறைய செடி வச்சு பார்த்தேன். ஆனால் வந்து அது நாலு பக்கம் செவுரு ரொம்ப ஹைட்டாக இருந்ததுனால வெயில் சரியாக வராமல் செடி எதுவுமே செழிப்பாக வரல. அதுக்கப்புறம் நான் என்னென்னவோ செடியை வச்சு பார்த்து கடைசியில் சில குரோட்டன்ஸையும் வாழை வச்சேன். வாழை வந்து சூப்பராக வந்தது. அதனால் நான் வந்து அதையே வச்சு விட்டுட்டேன். இந்த முறை வாழையோடு சேர்த்து பப்பாளி செடியும் ரெண்டு வச்சுருக்கேன். அது நல்லாவும் வருது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது அடாப்ட் ஆகுதுன்னு தெரியல.
இந்த மாதிரி நிறைய டைம் ட்ரை பண்ணி நிறைய செடிகள் எல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த யூடியூப்பில் நிறைய அந்த டெரஸ் கார்டனை பற்றி பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த கொரோனா டைமில் எனக்கு வந்து நிறைய டைம் இருந்ததுனால நான் அந்த டைமை யூஸ் பண்ணி மேலே வந்து டெரஸ் கார்டனை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தேன். மேலே கூட பார்த்தீங்கன்னா முதல்ல நான் வந்து பூச்செடிகள், குரோட்டன்ஸ் இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே போட ஆரம்பித்தேன். மேலே இருக்கிற செட்டப் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு எனக்கு 2 இயர்ஸ் ஆச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வளர்க்குறத பற்றியோ விதை பற்றியோ எந்த ஒரு நாலேஜுமே இல்லை. கார்டன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோ நாலேஜோடு தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா நிறைய யூடியூப்பை பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் நானாக நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் தப்பு செஞ்சு கற்றுக்கிட்டத விஷயங்கள் தான் இந்த அளவுக்கு நான் கார்டனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நான் கார்டன் பண்ணுறதுல வந்து ஒரு 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன்னா கண்டினியூஸாக நான் வந்து ஒரு 4-5 இயர்ஸாக வந்து கார்டனை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், இந்த சின்ன தொட்டியில் இந்த சின்ன இடத்துல நம்ம இந்த செடியை வளர்க்குறதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, எவ்வளோ டைம் வந்து நம்ம அதுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் புல் வரும், அதை எடுக்கிறதுமே ரொம்ப ஈஸி. அதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இன்னும் கிரவுண்டில், அவ்வளோ பெரிய கிரவுண்டில் அவங்க வந்து எப்படி அந்த பயிரெல்லாம் போட்டு அந்த களையெல்லாம் எடுத்து எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணால் அந்த விவசாயத்தை வந்து அவங்க செய்ய முடியும் அப்படிங்கிறத நிறைய யோசிச்சிருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன், இந்த விவசாயிகள் எல்லாம் வந்து உண்மையிலே கிரேட்டு, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்ஸாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். கீழே கம்போஸ்டில் வந்து அடியில் கொஞ்சம் கம்போஸ்ட் ஆகிட்டு இருந்தது, அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே நான் வந்து கீழே இருந்த செடிகளுக்கு போட்டு விட்டுட்டேன். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா புதினா வச்சுருக்கேன். நம்ம வந்து ஈஸியாக அந்த லவ் பேர்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதினா ரொம்ப பிடிக்கும், அதை வந்து ஈஸியாக கட் பண்ணி போட்டு விட்டுடலாம் அப்படின்றதுக்காக இங்கே வச்சுருக்கேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வைக்கிறதுக்காக கட்டின ஒரு ரூம். இது வந்து என்ஜினியர் ரொம்ப பெரிய சைஸ்லேயே கட்டி கொடுத்துட்டாரு. அதுக்கு மேலே தான் நான் வந்து இந்த புதினா, கீரை இதெல்லாம் கூட கொஞ்சம் வந்து வைப்பேன்.
கார்டனுக்காக யோசித்து இந்த இடம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து இதை வைக்கும் போதே 2 in 1 ஐடியாவோடு தான் நம்ம வச்சோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் நம்ம வீடு வந்து உள்ள ஸ்டெப்ஸ் இருக்குது இல்லைங்களா? இப்போ சப்போஸ் நான் ஃப்யூச்சரில் மேலே வீடு கட்டி வாடகைக்கு விடணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு ஐடியா வந்ததுன்னா அந்த நேரத்தில் நான் வந்து இங்கே ஸ்டெப்ஸ் வச்சு நான் வந்து விட்டுடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் மேலே வந்து ஒரு 7 அடி ஹைட் பண்ணி அதுக்கப்புறமா பர்கோலா போட்டிருக்கு. அதனால் வந்து நம்ம ஸ்டெப்ஸ் வைக்கிறதுக்காகவும் யோசிச்சு தான் இந்த மாதிரி இந்த இடத்த விட்டுருக்கோம். அதனால் நம்ம வந்து வேஸ்ட் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சிலிண்டர் ரூமுக்குள்ளே நிறைய குளவி குண்டு கட்டு இருக்குது. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வாஷ் பண்ணி விட்டுட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இன்றைக்கி மார்னிங் வந்து இந்த வேலையை முடிச்சாச்சு. இந்த கார்டனில் புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஈவினிங் செஞ்சுருக்கேன். அதனால் இது வந்து இந்த வீடியோவிலேயே கடைசியில் அது வரும். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன புதுசாக ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் இன்றைக்கி சேஞ்ச் பண்ண இந்த கார்டன் செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி கமெண்ட்ஸில் சொல்ல முடியாட்டியும் இது பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்கிறேன்னா உங்களோட லைக்ஸு கமெண்ட்ஸு இதையெல்லாம் வச்சு யூடியூப் வந்து இன்னும் நிறைய பேருக்கு நம்ம வீடியோவை சஜஸ்ட் பண்ணோம். அது மூலயமா நமக்கு சப்ஸ்கிரைபரும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வியூஸும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம சேனல் வந்து சீக்கிரமாகவே மானடைஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட சப்போர்ட்டை ஒரு லைக் மூலயமாவும் இல்லை கமெண்ட்ஸ் மூலயமாவும் எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்மளில் 99% பண்ணுவோம்னா குடும்பத்துக்காக ஓடிட்டு இருப்போம், நம்ம பேஷனை நோக்கி ஓடிட்டு இருப்போம், இல்லை சில பல விஷயங்களை நோக்கி ஓடிட்டு இருப்போமே தவிர நம்மளை பற்றி ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா செல்ஃப் டைம், மீ டைம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், நம்மளை நம்ம நேசிக்கணும், நம்மளுக்காக ஒரு சில மணித்துளிகளை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நம்மளோட லைஃப் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமே ஒழிய ஓடிட்டே இருந்தோன்னா ஏதோ ஒரு திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். அதனால் மீ டைம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து கறி நாள் அன்னைக்கு எடுத்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 இதுதான் நம்ம வீட்டில் லஞ்சு. இன்றைக்கி வந்து பிரியாணி நான் செய்ய போகிறது கிடையாது, என்னோடய ஹஸ்பண்ட் தான் செய்ய போகிறாரு. நான் செய்கிற பிரியாணியை விட என்னோடய ஹஸ்பண்ட் செய்கிற பிரியாணி என்னோடய பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உண்மையாலுமே அது நான் செய்கிறத விட கொஞ்சம் கூடுதல் சுவையாக தான் இருக்கும். அதை கண்டிப்பாக ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆக்சுவலாக பிரியாணியை நான் தான் அந்த ரெசிபியை அவருக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா குருவை மிஞ்சின சிஷ்யனா இன்றைக்கி என்னை விட ரொம்ப சூப்பராக பிரியாணி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா ஆம்பூர். அங்கே வந்து அப்பா முஸ்லீம்ஸ் ஃப்ரெண்டு நிறைய இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட பிரியாணி ப்ரிப்பரேஷன் வந்து கற்றுக்கிட்டாரு. அவர் வந்து வீட்டில் எத்தனை பேருக்குனாலும் பிரியாணி சூப்பராக செய்வார். எங்கள் வீட்டில் என்வினா எங்கள் அப்பா தான் செய்வார். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பிரியாணி ரெசிபியை கற்றுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு அடுத்து எங்கள் அண்ணன் தான் பிரியாணின்னா எங்கள் அம்மா வீட்டில் செய்கிறான். இப்போ நாங்கள்லாம் போனோன்னா கூட என்வி அப்படின்னா அவன் தான் வந்து செஞ்சு கொடுப்பான். இப்போ எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி எங்கள் குடும்ப வழக்கப்படி பிரியாணி அப்படின்னா மோஸ்ட்லி எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்வார். அவர் இல்லாத டைமில் மட்டும்தான் நான் செய்வேன். அவ்வளோதான். இப்போ சூப்பராக லஞ்சு முடிச்சுட்டு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்தாச்சு. இது வந்து ஈவினிங் எடுத்த வீடியோ. புதுசாக ஒரு செட்டப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இதுதான். வெளியிலேருந்து பேர்ட்ஸை வர வைக்கிறதுக்காக ஒரு குடுவையும், அதுக்கப்புறம் வர்ற பேர்ட்ஸ்க்கு வாட்டர் ஃபுட்டு தர்ற மாதிரி ஒரு 2 கண்டெய்னரில், அதாவது அது வந்து விம் சோப்பு டப்பா தான், அதை கம்பி போட்டு கட்டி நான் வந்து ஒன்றுத்தில் தண்ணியும் ஒன்றுத்தில் அரிசியும் போட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் புதுசாக பேர்ட்ஸ் வந்து வெளியிலேருந்து வருதா அப்படின்ட்டு. வந்தால் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பப்பாளி செடி பார்த்தீங்கன்னா மேலே தொட்டியில் வந்திருந்தது. மேலேருந்து கீழே போட்டுட்டு வந்து நட்டு விடலான்னு பார்த்தா உடஞ்சிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது சரி எதுக்கும் நட்டு விடலான்னு நட்டு விட்டேன். அழகாக துளிர் வந்திருக்கு. இப்போ வந்து வாழை நம்ம வந்து ஒரு கொலை எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. போகி அன்னைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து DMart போயிருந்தோம். அங்கே சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். அது என்னென்ன அப்படிங்கிறதையும் அப்படியே இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த பவுல் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வந்து ஆம்லேட் ஏதாவது மிக்ஸ் பண்ணுறதுக்கு இல்லை சூப்பு குடிக்கிறதுக்கு கூட நம்ம இந்த பவுலை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு சர்விங் பிளேட் ஒன்று வாங்கினேன். நம்ம யூடியூப்பில் செய்கிற எதையாவது டிஸ்பிளே பண்ணி காட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. வீட்டுக்குள்ளே செடி வைக்கிறதுக்கு அழகான ஒரு தொட்டி ஒன்று வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம வந்து பழைய பாக்ஸஸை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரி ஒன்று வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு அதை வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் இந்த ginger garlic paste, lemon cube எல்லாம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த ஐஸ் பாக்ஸ்லேயே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை நாளாக. சரி அதுக்காக நம்ம வந்து தனியாக ஒரு பாக்ஸ் வாங்கலாம் அப்படின்றதுக்காக இது வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா பின்னாடி ப்ரெஸ் டைப் இருக்குது. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எடுத்துடலாம்.
கியூப்ஸை
அதோடு இல்லாமல் மூடியும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முதுகு தேய்க்கிற நார், ஹூக்கு ஒரு நாள் வாங்கியிருந்தேன். இந்த டவல் ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது, ரொம்ப பெரிய சைஸாகவும் இருந்தது. தலைக்கெல்லாம் குளிச்சோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால அந்த டவல் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் பாப்பா லஞ்ச் டவல் 2 எடுத்திருக்கா. அதுவுமே குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் 4 வந்து 99 ருபீஸ் ஒன்லி தான். இந்த மாதிரி செட்டு ஆல்ரெடி நான் ஒன்று வாங்கியிருக்கேன். நம்ம குட்டி குட்டியாக இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூடியும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு வித் அலுமினியம் கோட்டிங்கோடு இருக்கும். அது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அந்த துரு பிடிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் பாப்பா வந்து இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பாக்ஸ் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தா. அதை பார்த்த உடனே தூக்கிட்டா. இதில் பார்த்தீங்கன்னா கேஸ்கட் இருக்குது, லீக்கேஜ் எல்லாம் வராது. இந்த ஐட்டம் எல்லாம் எடுத்ததே எனக்கு தெரியல. பாப்பா வந்து சின்ன சின்னதாக லப்பர் பேண்ட்ஸு, அதுக்கப்புறம் கிளிப்பு, ஹேர் கிளிப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கா. இப்போ தான் நான் வந்து அதை பார்க்குறேன். அடுத்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு பாட்டில் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா வெளியில் பிளாஸ்டிக்கும் உள்ளே வந்து கிளாஸ் கண்டெய்னரும் இருக்குது. மூடியும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூஸ் பாட்டில் வந்து 2 வாங்கியிருந்தேன். வீட்டில் வந்து பசங்க 2 பேருக்கும் கொடுக்கறதுக்காக. ரீசெண்ட் டைமில் நான் வந்து ஹோம் சென்டர் விசிட் பண்ணியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. குவாலிட்டி மேபி இருக்கலாம், ஆனால் நம்மளால் அந்த அளவுக்கு வாங்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. வருமானத்துக்கேற்ற தரமான ஷாப்பிங் அப்படின்னா நான் வந்து DMart தான் சொல்லுவேன். அங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு எல்லாமே கிடைக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை ஏன் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.